இந்த தேர்தல் பீகாரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தேர்தலாக அமைய வேண்டும் என்று நினை. சாதியவாதத்தின் அடிப்படையில் மட்டுமே, மதவாதத்தின் அடிப்படையில் மட்டுமே ஒரு வெற்றி தோல்வியை ஒரு மாநிலத்தில் பெற முடியும் என்பதற்கான சவுக்கடி, சாட்டையடி பீகார் மக்கள் கொடுக்க வேண்டும்.
எல்லாருடைய தேர்தல் அறிக்கையிலையும் இந்த பூரண மதுவிலக்கு நான் மீண்டும் இருக்காது, மதுவிலக்கு மீண்டும் வந்து திரும்ப பெறப்படும். எல்லாருடைய தேர்தல் அறிக்கையும் அது இடம்பெற்றிருக்கு. ஏன்னா பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு என்பது வந்து நடைமுறையில் உள்ள மாநிலங்கள் அதுவும் ஒன்று. தேர்தல் அறிவிப்பு எப்படி?
தேஜஸ்வி யாதவ் இந்தியா கூட்டணி சார்பாக கொடுத்த தேர்தல் அறிக்கையில கள்ளுக்கடைகளுக்கு திறந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுவும் அந்த பட்டியலில் தானே வருது.
அது குறிப்பாக கள்ளுக்கடைகள்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி என்பது எதை ஒருங்கிணைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓவைசிக்கு வந்து எல்லா மக்களும் வாக்கு பண்ணிட மாட்டாங்க. பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நிலையாக இருக்கும். பெரும்பான்மையான ஒரு 80% இஸ்லாமியர்கள் இந்தியா கூட்டணிக்கு என்பதும், மிகவும் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் சார்பாக ஒரு துணை முதல்வர் அறிவிச்சிருக்காங்க இந்தியா கூட்டணியில். ஆனால் ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறார் மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் பக்கத்தில். அந்த வாக்குகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்தியா கூட்டணி அதன் செயல்பாடுகளை அமைத்திருக்கிறது. இப்படி ஒரு 5000 பேர் பீகார்காரர்களை பார்த்திருப்பேன். இன்றைக்கு வரைக்கும் நான் தொடர்புல இருக்கிறேன்.
ஒரு சில வார்த்தைகள் ஹிந்தி.
ஆப் கஹான் ஜாரேன் அப்படின்னு சாதாரணமாக கேட்பாங்க ஹிந்தியில், நீங்க எங்க போறீங்கன்னு. ஆப் கஹான் ஜாரேன், இது பீகாரி. அந்த ஒரு மியூசிக்கல் லாங்குவேஜ் மாதிரி இருக்கும் பீகாரி. நீங்க அதை போஜ்புரியும் பேசுவாங்க. அந்த பீகாரி அவ்வளவு இனிமையான மொழி. அந்த மக்கள் வந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற மக்கள், எந்த வசதியையும் பெறாத மக்கள். அதனாலதான் நக்சல்ஸ் உருவானாங்க.
பீகார் தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற விஷயம். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ராகுல் காந்தி பேசியிருக்கார். வாக்குகளுக்காக பிரதமர் மோடி எது வேணா செய்வார். நீங்க இப்போ வந்து டான்ஸ் ஆட சொன்னா கூட அவர் வந்து டான்ஸ் ஆடுவார், ஏன் பரதநாட்டியமே ஆடுவார் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு. ஒரு பிரதமரை பார்த்து எப்படி பேசுவது என்பது எப்படி?
ரொம்ப டீசெண்டா ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு சொல்றேன். நடனம் ஆடுவார்னா என்னங்க அர்த்தம்?
இல்ல பரதநாட்டியமே ஆடுவார்.
ஆடுவாரு, ஆடுவார்னு என்ன தவறு அதில் இருக்கு? ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் எதை வேணாலும் செய்வார் என்பதற்கான வார்த்தை தான் அது. அதுல என்ன பெரிய குற்றம் இருக்கிறது? குடியுரிமையை பற்றி பேசுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன வேலை இருக்கு? அது சிஏஏ என்ன என்ன இதெல்லாம் பேசினாங்கல்ல குடியுரிமை, அது வேற. அதை இதையும் பார்த்து பேசுறதுக்கு தேர்தல் கமிஷன் ஆணையத்திற்கு என்ன வேலை?
ஆனா பல முயற்சி எடுத்தோம் வாக்காளர் சிறப்பு பெயர்ல அந்த மக்களை வந்து ஒட்டுமொத்தமா அடையாளத்தை அழிக்க முயற்சி பண்ணாங்க. அதே போல பல முயற்சிகள் எல்லாத்தையுமே ராகுல் காந்தி இது முறியடிச்சார்.
இந்தியா கூட்டணி இயக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை, நீங்க நான் அப்படி வந்து நம்ம ஒரு சுயநலத்தோட பேசுறதா நினைச்சுக்க வேண்டாம். இந்தியா கூட்டணி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் இந்தியா கூட்டணியை ரொம்ப ரொம்ப கவனமாக உற்று நோக்குகிறார்கள் என்பது ஒன்று. திரும்பவும் இது போன்றதொரு மட்டகரமான ஜனநாயக விரோத செயல்பாடுகளை ஒன்றிய அரசாங்கம் எந்த மாநிலத்திலும் செய்யக்கூடாது என்பதற்கான அடியை கொடுக்கக்கூடிய தேர்தலாக அந்த பீகார் தேர்தல் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நம்ம உடனே என்ன பண்ணிட்டார், எடப்பாடியார் பாராட்டிட்டாரு, நாங்கள் ஆதரிக்கிறோம், சார் என்றாலே திமுகவுக்கு பயம். அம்மா சாருன்னா எங்களுக்கு பயம்தான். என்ன காரணம்? பீகார்ல நீங்க பண்ண அந்த கேடுகட்ட ஜனநாயக விரோத செயல்பாடுகள் எல்லாம் பார்த்ததற்கு பிறகு இஸ்லாமியர்களை நீக்கணும், சிறுபான்மையினரை நீக்கணும், பெண்கள் வாக்குகளை நிறைய குறைக்கணும்னு திட்டம் போட்டு பண்றீங்க. ஒரே வீடு, அந்த வீட்டில் எவனுமே ஆள் இல்லை, அங்கே ஒரு 80 வாக்கு இருக்குன்னு போடுறீங்க. அந்த வீட்டுக்கு ஓனர் this thing 80 ரூபாய் கொடுத்தா உங்க வாக்குரிமையை ஒரு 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 கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நீக்கிறான். அதற்கான தரவுகள் எல்லாம் வந்தாச்சு. இப்படி செய்கிற சாரை நினைச்சு நாங்கள் பயப்படத்தானே செய்வோம்.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். பீகார் தேர்தல் உலகம் முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த வாக்கு திருட்டு விவகாரம், ராகுல் காந்தி அம்பலப்படுத்திய அந்த விழிப்புணர்வு நாடு முழுவதும் பெரிய ஒரு அதிர்வலைகளை மட்டுமில்லை, ஒட்டுமொத்தமாக மக்களை வந்து கூர்ந்து கவனிக்க யோசிக்க ஆரம்பிக்கப்பட்டது. அவர் அம்பலப்படுத்திய அந்த விதம், அந்த அணுகுமுறை எல்லாமே வந்து நாட்டு மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமானியருமே வந்து யோசிக்க தொடங்கி விட்டார்கள். அது குறித்தும் பீகார் தேர்தலில் இரண்டு அணிகளுக்கு இடையேயான இந்த கடும் பல பரீட்சை எப்படியெல்லாம் அமையும், பீகார் தேர்தல் யாருக்கு விஷ பரீட்சை, யாருக்கு பல பரீட்சை என்பதை குறித்து நம்முடைய விரிவாக உரையாட இணைந்திருக்கிறார் மதிமுகவின் மாநில இலக்கிய அணி செயலாளர் காரை செல்வராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கிற விஷயம். அதில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து ராகுல் காந்தி பேசியிருக்கார். வாக்குகளுக்காக பிரதமர் மோடி எது வேணால் செய்வார், வாக்குகளை வாங்குவதற்காக எது வேணால் செய்வார். நீங்கள் இப்போ வந்து டான்ஸ் ஆட சொன்னால் கூட அவர் வந்து டான்ஸ் ஆடுவார், ஏன் பரதநாட்டியமே ஆடுவார் அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கிறாரு. ஒரு பிரதமரை பார்த்து எப்படி பேசுவது என்பது எப்படி உங்களுடைய பார்வை?
இல்லை, அவர் பேசிய பேச்சுக்கு இது ரொம்ப குறைவாக நான் பார்க்குறேன். ரொம்ப டீசெண்டாக ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னு சொல்கிறேன். நடனம் ஆடுவார்னா என்னங்க அர்த்தம்?
இல்லை, பரதநாட்டியமே ஆடுவார்.
ஆடுவார்னு என்ன தவறு அதில் இருக்குது? ஒரு வெற்றி வேண்டும் என்று சொன்னால் எதை வேணாலும் செய்வார் என்பதற்கான ஒரு ஒரு வழிகாட்டு வார்த்தை தானே அது. அதில் என்ன பெரிய குற்றம் இருக்கிறது? இதை விட இன்னும் கடுமையாக அவர் விமர்சித்திருக்க வேண்டும். அந்த விமர்சனம் எங்கேருந்து வருங்க? தேர்தல் ஆணையம் என்னங்க செய்துட்டு இருந்துச்சு? பீகாரில் 86லேருந்து 3 ஆண்டுகள் பீகாரில் வசித்தவன், பீகார் மக்களோடு ஒன்றிணைந்து பயணித்து 3 ஆண்டுகள் இருந்திருக்கேன். அதுவும் நான் இருந்த இடம் அந்த industry Bihar caustic and chemicals. 3 ஆண்டுகள் அந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நக்சல்கள் நிறைந்த மாவட்டம். சராசரியாக நடந்து போகிற ஒரு பீகாரி கையில் துப்பாக்கி இருக்கும். அவ்வளவு ரொம்ப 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 கடுமையான இடத்துல 3 ஆண்டுகள் வசித்தேன். அங்கே யாரெல்லாம் வந்து துப்பாக்கி வச்சுட்டு இருக்கவங்களோடய நான் பழகி இருக்கிறேன், நட்பு முறையில் பழகி இருக்கிறேன். அந்த பீகாரி ஸ்டைலில் என்னால் ஹிந்தி பேச முடியும்.
எப்படி நம்ம கொங்கு தமிழ், மதுரை தமிழ்ங்கிற மாதிரி பீகார் தமிழில் என்னால் ஹிந்தியில் அதே ஸ்டைலில் அதே மொழியில் அவருடைய அதே ஸ்லாங்கில் என்னால் பேச முடியும். அப்போ நான் எவ்வளவு மூன்று ஆண்டுகள் நான் எவ்வளவு நெருக்கமாக பழகியிருப்பேன், எப்படி ஒரு 5000 பேர் பீகார்காரர்களை பார்த்துருப்பேன். இன்றைக்கு வரைக்கும் நான் தொடர்பில் இருக்கிறேன்.
ஒரு சில வார்த்தைகள் ஹிந்தி.
ஆப் கஹான் ஜா ரே ஹேன் அப்படின்னு சாதாரணமாக கேட்பாங்க ஹிந்தியில், நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு. ஆப் கஹான் ஜா ரே ஹேன், இது பீகாரி. அந்த ஒரு மியூசிக்கல் லாங்குவேஜ் மாதிரி இருக்கும் பீகாரி. நீங்கள் அதை போஜ்புரியும் பேசுவாங்க. அந்த பீகாரி அவ்வளவு இனிமையான மொழி. அந்த மக்கள் வந்து வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற மக்கள், எந்த வசதியையும் பெறாத மக்கள். அதனால தான் நக்சல்ஸ் உருவானாங்க. நான் வேலை பார்த்த இடம் 3 ஆண்டுகள் இருந்த இடம், 3 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு 4 ஆண்டுகள் கழித்து நான் மறுபடியும் போய் ஒரு 3 மாதம் அதே இடத்துல போய் தங்கினவர். இப்போ ஒரு 5-6 ஆண்டுகள் கழிச்சு அப்படியே மிகப்பெரிய மாற்றம். யார் கையிலெல்லாம் துப்பாக்கிகள் இருந்ததோ அவர் கையிலெல்லாம் கையில் பேனாவை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு இருந்ததை நான் நேரடியாக பார்த்தவன் நான். பீகார் மக்கள் மிகவும் இனிமையானவர்கள். பீகார் மொழி எப்படி ஒரு அழகான ஒரு ஸ்லாங், அழகான ஸ்லாங்கோ, போஜ்புரி எப்படி ஒரு அழகு மொழி, அந்த மாதிரியான ஒரு அன்பு நிறைந்தவர்கள் பீகார் மக்கள். ஆனால் வறுமை, வேலைவாய்ப்பு இல்லை, ரொம்ப கடுமையான சூழலில் தான் அந்த பீகார் மக்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்கள எளிதாக வந்து நீங்கள் வந்து திசை மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னால் அப்படிலாம் பண்ண முடியாது. ஆனால் அங்கே வந்து சாதிய அழுத்தம் அதிகமாக உண்டு. சாதிய பார்வை, சாதிய அழுத்தம், அது வந்து இப்போ இருக்கிற தேர்தல் வரைக்குமே அது நீட்டிச்சுக்கிட்டு இருந்தது. அதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருப்பது நமது ராகுல் காந்தி அவர்கள்.
தமிழ்நாடு போல அது சமூக நீதி பேசுகிற மண்ணு தான் பீகார். அதுல இருந்து மாற்று கருத்து இல்லை. அது ஜெயபிரகாஷ் நாராயணன் காலத்திலேருந்து இன்று வரை தொடருது. கர்பூரி தாக்கூர்,
ஜெயபிரகாஷ் நாராயண் காலம் இல்லை, முதல்ல 1970களில் ஐயாவே ஆனைமுத்து அவர்கள் பீகார், உத்தரப்பிரதேசம், டெல்லி எல்லாம் போய் சுற்றி மண்டல் கமிஷன் குறித்து நிறைய பேசுனதுக்கு பிறகு முதல் முதல் சமூக நீதியின் குரல் வந்தது தமிழ்நாட்டிற்கு அடுத்து பீகாரில் கர்பூரி தாக்கூர் அவர் தான் முத முதல்ல அந்த சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டை
தாக்கூர். அந்த கர்பூரி தாக்கூருக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாரத ரத்னா விருது.
பாரத ரத்னா கொடுக்குறாங்க. அவர் தான் முத முதல்ல கொண்டு வந்தது. அந்த சமூக நீதியை தமிழகத்திலிருந்து கொண்டு போய் சேர்த்தது திராவிடர் கழகம்.
இப்போ கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்ததுனால அது அந்த சார்ந்த வாக்குகளை வந்து பாஜக பெறுவதற்கு முயற்சி.
அதெல்லாம் அதையெல்லாம் தாண்டி மக்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வந்துட்டாங்க ராகுல் காந்தி. நீங்கள் எப்படி வந்து பாஜக நிதிஷ்குமார் கூட்டணி கடந்த தேர்தலில் ஜெயிச்சாங்க, இந்த தேர்தலில் வெற்றி அடைவதற்கு அவங்களை என்ன சூழ்ச்சிகள் பண்ணியிருக்காங்க, தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு ஒரே வீட்டில் 80 ஓட்டு. நீ இன்னும் ரொம்ப இதை பாருங்க, மகாராஷ்டிராவில் ஒரே பில்டிங்கில் ஒரே பிளாக்ல 16,000 ஓட்டு இருந்துச்சு. அதெல்லாம் எடுத்துக்கொண்டே காமிச்சாங்க.
ஆமாமா,
உச்சநீதிமன்றம் சொன்னது. தேர்தல் ஆணையம் வந்து எதையுமே மாற்றிக்கொள்ளலையே. மீண்டும் எஸ்ஐஆருங்கிறத கொடுக்குறாங்க. எஸ்ஐஆர் என்ன? எஸ்ஐஆர் தவறு இல்லை. நீங்கள் வந்து வாக்காளர்களை வந்து நீங்கள் வாக்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறதா இல்லையா என்பதை பார்க்க வேண்டியதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீ இந்த நாட்டைச் சேர்ந்தவனா, நீ இந்த நாட்டின் குடிமகனா என்று பார்ப்பது தேர்தல் ஆணையத்தின் வேலை இல்லை. அந்த வேலையையும் இதையும் சேர்த்து தான் வந்து 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினது.
கடைசியாக 3.8 லட்சம் வாக்காளர்களை நீக்கணும்னு கடைசியாக சொன்ன உடனே அந்த லிஸ்ட்டை கூடன்னு கேட்டுச்சு உச்ச நீதிமன்றம். கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்களா? திரும்ப ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டதா? தேர்தல் தேதி அறிவிச்சாங்க, அப்படி முனைமழுங்கி போச்சு.
ஆனால் அந்த அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் தான் இருக்கு.
வழக்கு நிலுவையில் இருக்க தேர்தல் வந்துருச்சு இல்லை. அந்த வாக்கு உரிமையை இழந்து நிற்கிற மக்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம்? திட்டமிட்டு செய்யப்பட்டதுங்க. எனக்கு வாக்குரிமை இல்லை, நான் கவலைப்பட போவதில்லை, எனக்கு நான் இங்கே இருக்கிறேன், எனக்கு வாக்குரிமை உண்டு, என் வாக்கு காணாமல் போய்விட்டது, யார் காரணம் என்று ஒரு சாமானியன் ஒரு ஜனநாயக நாட்டில் கேள்வி சொன்னால் அவனுக்கு என்ன பதில் சொல்ல என்ன இருக்கிறது? தேர்தல் ஆணையத்தில் ஒன்றிய பிரதமர் என்ன பதில் சொல்லிடுவார்? அமித்ஷா என்ன பதில் சொல்லுவார்? யார் பதில் சொல்றது? அந்த மக்களுடைய வாக்குரிமையை பறித்தது யார்? குடியுரிமையை பற்றி பேசுவதற்கு தேர்தல் ஆணையத்திற்கு என்ன வேலை இருக்கு? அது சிஏஏ என்ன என்ன இதெல்லாம் பேசினாங்கல்ல குடியுரிமை, அது வேற. அதை இதையும் பார்த்து பேசுறதுக்கு தேர்தல் கமிஷன் ஆணையத்திற்கு என்ன வேலை?
ஆனால் பல முயற்சி எடுத்தோம் வாக்காளர் சிறப்பு திருத்தங்கிற பெயரில் அந்த மக்களை வந்து ஒட்டுமொத்தமாக அடையாளத்தை அழிக்க முயற்சி பண்ணாங்க. அதே போல் பல முயற்சிகள். ஆனால் எல்லாத்தையுமே ராகுல் காந்தி இது முறியடிச்சார்.
அதாவது
எல்லாத்தையுமே முறியடிச்சு நீ பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய பேரணி அது இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் பெற்றுச்சு. இப்போ நாடு முழுவதுமே இதே போல் அவர் செய்யணும் அப்படின்னு குரலை வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பிக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இதே போல் வாக்காளர் சிறப்பு திருத்தம் அவசியம் அவசியம் இல்லையான ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய அந்த அங்கே நடத்தின விஷயம் வந்து தமிழ்நாட்டிலையும் கொண்டு வரணும் அப்படின்னு பேசப்படுது. ஆனால் இப்போ பீகாரில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த அவேர்னஸ், விழிப்புணர்வு அவேர்னஸ்ஸு இப்போ அவர் போட்ட அந்த அதிவேகத்தினால தான் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அந்த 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 ஒரு செயல்பாடு தான் இன்றைக்கு இந்தியா கூட்டணி பீகாரில் ஜெயிக்க போகுது. மக்களுக்கான விழிப்புணர்வை கொடுத்தார், ரொம்ப டீசெண்டாக கொடுத்தார். அவர் கொடுத்த அத்தனை பேட்டிகளையும் நான் முழுமையாக பார்த்திருக்கிறேன், எல்லா குறிப்புகள் முழுமையாக பார்த்திருக்கிறேன். மக்கள் வந்து அவ்வளவு கூடினாங்க அந்த நேரத்தில். இப்போ தேர்தலில் தேஜஸ்வி யாதவ், ராகுல் காந்தி அவர்களுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலே மிக எழுச்சியோடு மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணி வெற்றி பெறுவதற்காகத்தான் வாய்ப்புகள் அங்கே அதிகமாக இருக்கிறது என்று சொல்லுகிற ஒரே காரணம், ராகுல் காந்தி அவர்கள் இந்த வாக்கு திருட்டை மக்களிடம் கொண்டு சென்று சேர்த்து எப்படி பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறுகிறது என்பதற்கான அடிப்படை காரணத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டார். அந்த எழுச்சி தான் மக்கள்கிட்ட இன்னைக்கு பீகாரில் ஏற்பட்டிருக்கிறது. அது வாக்குகளாக மாறுகிற வந்து இந்தியா கூட்டணி ஜெயிக்கணுங்கிறதுக்காக மட்டும் இல்லை. நீங்கள் நான் அப்படி வந்து நம்ம ஒரு சுயநலத்தோடு பேசுறதா நினச்சிக்க வேண்டாம். இந்தியா கூட்டணி விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் இந்தியா கூட்டணியை ரொம்ப ரொம்ப கவனமாக உற்று நோக்குகிறார்கள் என்பது ஒன்று. திரும்பவும் இது போன்றதொரு மட்டகரமான ஜனநாயக விரோத செயல்பாடுகளை ஒன்றிய அரசாங்கம் எந்த மாநிலத்திலும் செய்யக்கூடாது என்பதற்கான அடியை கொடுக்கக்கூடிய தேர்தலாக அந்த பீகார் தேர்தல் நடக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு என்ன காரணம்னு சொல்கிறேன் கேட்டுங்க. 2001 எடுத்த அந்த வாக்குச்சீட்டு அந்த திட்டத்தின்படி டைரக்டாக என்ன பண்ணிட்டான் தேர்தல் கமிஷன், அவன் போய் ஆய்வெல்லாம் பண்ணலை. வெஸ்ட் பெங்காலில் ஆய்வெல்லாம் ஒன்றும் செய்யலை. 2021 அந்த வாக்குச்சீட்டு இறுதி பண்ண லிஸ்ட்டை கையில் எடுத்துக்கிட்டான். இந்த 2024 வரைக்கும் அவங்க பண்ணதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கல. இப்போ என்ன இருந்துச்சோ அதில் 3.8 கோடி வாக்காளர்களை அந்த இதுக்கு பிறகு சேர்த்த வாக்காளர்களெல்லாம் நீக்கிட்டு 3.8 கோடி வாக்காளர்களை நீக்கிட்டு கொண்டு போய் மாநில அரசாங்கத்தில் கொண்டு போய் போட்டான். 3.8 கோடி வாக்காளர்கள் நீக்கிட்டோம்னு சாதாரணமாக ஒற்றை வரியில் கையில் ஒரு டாக்குமெண்ட்டை வச்சுட்டு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டான். நீங்கள் தமிழ்நாட்டில் அப்படி பண்ணியிருக்காங்க. உடனே முதலமைச்சர் வந்து கட்சிகளை கூப்பிட்டெல்லாம் பேசியிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம் நவம்பர் 2ஆம் தேதி வச்சுருக்காங்க. கட்சிக்காரங்களுக்கெல்லாம் ஆலோசனை கொடுத்துட்டாரு. வட்ட செயலாளர்களுக்கு அந்தந்த தொகுதியில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. நீங்கள் கரெக்டாக கவனமாக மக்களிடம் இருந்து ஒரு வாக்காளர் உரிமை உள்ளவர் ஒருவர் கூட அந்த வாக்குரிமையை இழந்து விடக்கூடாது, அதற்கு நீங்கள் பணி செய்யணும்னு கொடுத்துட்டார். அதனால் தமிழ்நாட்டில் இது ஒரு 90% பாரதிய ஜனதா கட்சி நினைப்பதை தடுக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு உண்டு. ஏன்னா ஏற்கனவே பீகார்ல இருந்ததை நம்ம பார்த்துட்டோம். இங்கே எதுக்காக இங்கே வர்றாங்கன்னு தெரியும். அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகள் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம உடனே என்ன பண்ணிட்டார், எடப்பாடியார் பாராட்டிட்டார், நாங்கள் ஆதரிக்கிறோம், சார் என்றாலே திமுகவுக்கு பயம். ஆமாம், சாருன்னா எங்களுக்கு பயம்தான். என்ன காரணம்? பீகாரில் நீங்கள் பண்ண அந்த கேடுகட்ட ஜனநாயக விரோத செயல்பாடுகள் எல்லாம் பார்த்ததற்கு பிறகு இஸ்லாமியர்களை நீக்கணும், சிறுபான்மையினரை நீக்கணும், பெண்கள் வாக்குகளை நிறைய குறைக்கணும்னு திட்டம் போட்டு பண்ணுறீங்க. ஒரே வீடு, அந்த வீட்டில் எவனுமே ஆள் இல்லை, அங்கே ஒரு 80 வாக்கு இருக்குன்னு போடுறீங்க. அந்த வீட்டுக்கு ஓனர் this thing 80 ரூபா கொடுத்தா உங்கள் வாக்குரிமையை ஒரு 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 கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நீக்கிறான். அதற்கான தரவுகள் எல்லாம் வந்தாச்சு. இப்படி செய்கிற சாரை நினச்சி நாங்கள் பயப்படத்தானே செய்வோம். பயம் என்பது மனசுலேருந்து எப்படி எங்களுக்கு வெளிப்படும்? அதை சரி செய்வதற்கான ஆற்றல் எங்கள்கிட்ட இருக்குல்ல. அதுக்கு தானே நாங்கள் உஷாராக எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை பார்க்கணும். அதுக்காக உடனே சார் என்றால் உடனே அதிமுகவுக்கு பயம், வெற்றி வாய்ப்பு பறி போய்விடுமோ என்று பயம் என்று பாரதிய ஜனதா கட்சி நயினார் நாகேந்திரன் சொன்னதை பார்த்தேன். சிரிக்கிறதா இல்லை அவரை பார்த்து நம்ம என்ன யோசிக்கிறதுன்னு தெரியல. என்ன சொல்லுவீங்க இதுக்கு?
ஏன் திமுக இந்த அச்சம், எதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னு அந்த வாக்கியம் கேட்கிறாரு அவர்.
ஏங்க அச்சம் வருங்க, ஏன் வரக்கூடாதுங்க? நான் தான் பீகார்ல நீங்க என்ன பண்ணிருக்கீங்கிறத பார்த்துட்டோமேங்க. வெளிப்படையாக ராகுல் காந்தி அவர்கள் கர்நாடகாவில் பீகார்ல என்ன நடந்திருக்குன்னு வெளிப்படையா சொல்லிட்டார்ல. நீங்க பண்ண திருட்டுத்தனத்தை சொல்லிட்டார்ல. ஜனநாயகத்திற்கு விரோதமாக தேர்தல் ஆணையம் நீங்க சொல்லுவதை செஞ்சுக்கிட்டு இருக்கு. 80 ரூபா கொடுத்தா என் வாக்குரிமையை ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல இருந்து பறிக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் அந்த தொகுதியில் நிற்கிற ஒருத்தன் போய் உட்கார்ந்துக்கிட்டு இத்தனை வாக்கு 5500 வாக்காளர்களை நீக்கி இருக்காங்கிறத சொல்லியாச்சு. அந்த திருட்டுத்தனத்தை நீங்கள் இங்கே செய்து விடுவீர்கள் என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கணும்ல.
அச்சம் எதுக்கு வருது? அதுக்கு தான் அச்சம் வருது. அந்த அச்சம், அந்த பயம் எங்களை எப்படி நகர்த்தும் தெரியுமா? உன்னை மாதிரி எங்களெல்லாம் அப்படி ரொம்ப ரொம்ப இலகுவாக நினச்சிடக்கூடாது மிஸ்டர் நயினார் நாகேந்திரன். அந்த அச்சத்தை தான் நாங்கள் உடனே கூட்டம் போட்டிருக்கோம் தமிழ்நாட்டில். திமுக அவங்க இதில் கூட்டம் போட்டாங்க, எங்கள் மதிமுகலையும் இப்போ அறிவிப்பு கொடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு வார்டுலையும் எவ்வளோ கவனமாக இருக்கணுங்கிற அறிவிப்பு எங்களுக்கு இப்போ வரப்போகுது. நவம்பர் 2 அனைத்து கட்சி கூட்டங்கிறது 60-64 இயக்கங்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பு கொடுத்துருக்காங்க. எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியதுன்னு. தவெக விஜய்க்கு கூட. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்தது இன்னும் கட்சி அங்கீகாரம் இல்லைன்னு ஒரு தகவல் வந்தது. ஆனால் அவங்களும் ஒரு இயக்கமாக இங்கே செயல்படுகிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கும் கொடுத்துருக்கோம். இந்த ஒருங்கிணைப்பை திமுக செய்கிறது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? ஜனநாயகத்திலே ஒரு மனிதனுடைய வாக்குரிமையை எவரும் பறித்து விடக்கூடாது. அது ஜனநாயகத்திற்கு புறம்பான செயல்பாடு என்றுதான் நாங்கள் அந்த முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுக்கிறோமே தவிர, அச்சம் என்றால் அச்சம்தான். உங்களை பார்த்து எதுக்காக தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் என்ன வேணால் செய்வீங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்கள் சும்மா இருக்க முடியாது இல்லை. அது அவர்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் நாங்கள் ரொம்ப கவனமாக இருப்போம். நீங்கள் அப்படியெல்லாம் ஏமாத்திட முடியாது.
நீங்கள் பீகாரில் வந்து நான் அந்த அந்த கள நிலவரத்தை நல்லா அறிந்தவர் என்கிற முறையில் நான் கேட்குறேன். அங்கே சமூக ரீதியான வாக்குகள், அதே போல் வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துலையும் நீங்கள் இந்த பொழுது வந்து ஜார்க்கண்டில் ஒன்றா இருந்திருக்கும். நீங்கள் பணியாற்றின காலத்தில் ஜார்க்கண்ட் ஒன்றா இருந்திருக்கும்.
ஆமாம், ஒன்றா தான் இருந்துச்சு.
இப்போ ஜார்க்கண்ட் தனி மாநிலம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து வடமேற்கு பீகார், அங்கே வந்து குர்மியின வாக்கு, அதே போல் வந்து தலித் வாக்குகள், யாதவ் வாக்குகள், ராஜ்புட் வாக்குகள், ஜாட் வாக்குகள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய வாக்குகள். இந்த வாக்குகளில் வந்து நிதிஷ்குமாருக்கு வந்து இந்த குர்மியின வாக்குகளை வந்து கொஞ்சம் ஆதரவு இருக்க சொல்கிறாங்க. இது அந்த வாக்குகளை வந்து வாங்குவதற்கான தேஜஸ்வி யாதவ், ஏன்னா யாதவ் வாக்குகளை முழுக்க முழுக்க அவர் வாங்கிடுவார், மற்ற வாக்குகளையும் வாங்கிடுவார், இஸ்லாமியர் வாக்குகளை வாங்கிடுவார். இஸ்லாமியர் வாக்குகளை வந்து இந்த முறை பிரிப்பதற்கு ஒவைசி வந்து தனியாக களம் காண்கிறார். அதே போல் பார்த்தீங்கன்னா வந்து சிராக் பாஸ்வான் அவர் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில் பல்வேறு விதமான இழுபறிக்கு பிறகு அவரும் வந்து போர்க்கொடி தூக்க ஆரம்பித்து விட்டார். அதே போல் பிரசாந்த் கிஷோர் அவர் வந்து களத்தில் நிற்கிறாரு. இப்போ எல்லாருமே வந்து இந்த களத்தில் நிற்கிறாங்க. இதில் இருந்து கூடுதல் முக்கியத்துவம் என்னன்னா, எல்லாருடைய தேர்தல் அறிக்கையிலையும் இந்த பூரண மதுவிலக்கு நான் மீண்டும் இருக்காது, மதுவிலக்கு மீண்டும் வந்து திரும்ப பெறப்படும், மதுவிலக்கு மறுசீரமைக்கப்படும், எல்லாருடைய தேர்தல் அறிக்கையும் அது இடம்பெற்றிருக்கு. இது இந்த போக்கு வந்து ஆரோக்கியமான போக்கா? ஏன்னா பீகாரில் வந்து பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு என்பது வந்து நடைமுறையில் உள்ள மாநிலங்கள் அதுவும் ஒன்று. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாரி தேர்தல் அறிவிப்பு எப்படி?
தேஜஸ்வி யாதவ் இந்தியா கூட்டணி சார்பாக கொடுத்த தேர்தல் அறிக்கையில கள்ளுக்கடைகளுக்கு திறந்து வைக்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுவும் அந்த பட்டியலில் தானே வரும்.
அது குறிப்பாக கள்ளுக்கடைகள்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே மதுவிலக்கு பூர்ணமாக இருக்கிற மாநிலத்திலே அப்படி ஒரு செயல்பாடு தேவையில்லை. என்னுடைய தனிப்பட்ட முறையில் கேட்டீங்கன்னு சொன்னால் தேவையில்லைன்னு தான் சொல்லுவேன். இரண்டாவது, நீங்கள் சொன்ன அந்த சாதிய ரீதியை நான் கலந்து நிதிஷ்குமார் காலத்தில் எடுத்த அந்த சாதிய கணக்கெடுப்பின்படி ஓபிசின்னு சொல்லுகிற பின்தங்கிய, மிகவும் பின்தங்கிய மக்கள் தாழ்த்தப்பட்ட சமூகம், தலித் சமூக மக்கள் கணக்கில் எடுத்தீங்கன்னா கிட்ட 45% மேலே வருது. முன்னேறிய வகுப்பினர்னு பார்த்தீங்கன்னா 15-16% தான் வருது. அதில் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி என்பது எதை ஒருங்கிணைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓவைசிக்கு வந்து எல்லா மக்களும் வாக்கு பண்ணிட மாட்டாங்க. பெரும்பாலும் இந்தியா கூட்டணிக்கான ஆதரவு நிலையாக இருக்கும். கொஞ்சம் ஓவைசிக்கு வாக்குகள் போவதை நாம் மறுக்க முடியாது. அப்படி தான் போயிருக்கு கடந்த தேர்தல்களில். பெரும்பான்மையான ஒரு 80% இஸ்லாமியர்கள் இந்தியா கூட்டணிக்கு என்பதும், ஒரு 17% யாதவ வாக்குகள், யாதவா வந்து 17% பீகாரில், 14லேருந்து 17% அது சாலிடாக தேஜஸ்வி யாதவுக்கு வருவது என்பதும், மிகவும் பின்தங்கிய பிற்படுத்தப்பட்ட மக்கள் சார்பாக ஒரு துணை முதல்வர் அறிவிச்சிருக்காங்க இந்தியா கூட்டணியில். அது பேர் எனக்கு நினைவில் இல்லை. மிக பெரும்பான்மையான மக்கள் ஆதரவோடு நிற்கிறவர். கடந்த தேர்தலே கூட சீட்டெல்லாம் கொடுத்தாங்க, அவர் வெற்றி அடைய முடியவில்லை. ஆனால் ஒரு பெரிய ஒரு அடையாளமாக இருக்கிறார் மிகவும் பின்தங்கிய வகுப்பினர் பக்கத்தில். அந்த வாக்குகளையும் ஒருங்கிணைக்கக்கூடிய அளவிற்கு தான் இந்தியா கூட்டணி அதன் செயல்பாடுகளை அமைத்திருக்கிறது. நீங்கள் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மதவாதம் தான். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் மதவாதம் முதல்ல. சாதியவாதத்தை நிதிஷ்குமார் பார்த்துப்பார், சிராக் பாஸ்வான் பார்த்துப்பாங்க. மதவாதத்தை அப்படியே தகதகைக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். மதவாதம் சாதியவாதத்தை அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிறது மட்டும் பாஜகவோட வேலை. சாதியவாதத்தை பார்க்கறதுக்கு தான் உங்களுக்கு நிதிஷ்குமார் இருக்கார், சிராக் பாஸ்வான் இருக்காங்க, இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் கூட இருக்கிறாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஆனால் இந்த தேர்தலில் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த சாதிய வாக்குகளின் அடிப்படை மட்டுமே ஒரு தேர்தல் வாக்கு அளிக்கக்கூடிய இடத்தில் இருக்காது என்று நினைக்கிறேன். இந்த தேர்தல் பீகாரில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தேர்தலாக அமைய வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்கான இரண்டு காரணங்கள். ஒன்று, சாதியவாதத்தின் அடிப்படையில் மட்டுமே, மதவாதத்தின் அடிப்படையில் மட்டுமே ஒரு வெற்றி தோல்வியை ஒரு மாநிலத்தில் பெற முடியும் என்பதற்கான சவுக்கடி சாட்டையடி பீகார் மக்கள் கொடுக்க வேண்டும், ஒன்று. இரண்டாவது, என்னுடைய உரிமையை பறிப்பதற்கு முயற்சி செய்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இத்தனை லட்சம் வாக்குகளை நீக்குவதற்காக வாக்கு திருட்டை செய்து அதன் மூலம் வெற்றி பெறலாம் என்று நினைக்கிற ஒன்றிய அரசாங்கத்திற்கு சவுக்கடி சாட்டையடி கொடுக்கிற தேர்தல் ரிசல்ட்டாக இது இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒன்றிய அரசிற்கான மனமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இருக்கும். பாஜக பீகாரில் எந்த ஆட்சி அமைந்தாலும் சாதிய சிந்தனையற்று எல்லோருக்குமான சமூக நீதி, சமத்துவம், பெண்ணுரிமை கொண்ட திராவிட மாடல் ஆட்சியை கொண்டு வருகிற ஒரு இடத்திற்கு பீகார் நகருகிற பொழுது பீகாருடைய பொருளாதாரம் உயரும். அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, 1960லேருந்து 70 வரைக்கும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்டிருந்த மாநிலம் பீகார்.
உத்தரப்பிரதேசம், வெஸ்ட் பெங்கால் இன்னைக்கு எந்த இடத்துல இருக்காங்க? உத்தரப்பிரதேசம் மட்டும் இன்றைக்கி 8.4, 8.3% ஜிடிபியோடு இருக்காங்க, வளர்ச்சியோடு இருக்காங்க. பீகார் எங்கே இருக்குது? 3.5%. வெஸ்ட் பெங்கால் எங்கே இருக்குது? மிகப்பெரிய தொழிற்சாலைகள் வந்த மாநிலம் அது. ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3யில் பொருளாதாரத்தில் உயர்ந்திருந்த மாநிலங்கள் இன்றைக்கு பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய மாநிலமாக வந்திருக்கிறார்கள் இல்லையா? அவர்களுக்கான ஒரு மனமாற்றமும் எழுச்சியையும் ஏற்படுத்தக்கூடிய தேர்தலாக இது அமைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நிகழ்ச்சி பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதயங்கனிந்த இனிய நன்றி சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, நன்றி.